இந்த ஜோடி தான் பிக் பாஸ் வீட்டுக்கு வைல்ட் கார்டாக போக போகுதா, இவங்க லிஸ்ட்லேயே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் சொல்லிக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்த நந்தினி, பிரவீன் காந்தி, அப்சரா இந்த மாதிரி 3 பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் 20 பேர் போனதில் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே 17 போட்டியாளர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு நிஜ வாழ்க்கை ஜோடி ஒன்று பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வைல்ட் கார்டு போட்டியாளர்களாக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாச்சு. ஸோ அதனாலேயே வார இறுதி நாட்களில் பார்வையாளர்கள் அலர்ட்டாக இருந்தாங்க. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. ஸோ இந்த நிலையில் சின்ன திரை அண்ட் பெரிய திரையில் அசத்திட்டு வர பிரஜின் அண்ட் அவருடைய மனைவி சாண்ட்ரா, ஸோ இவங்க தான் வைல்ட் கார்டு மூலியமாக பிக் பாஸ் வீட்டுக்கு போக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்குது. பிரஜின் சாண்ட்ரா பேரை கேட்டதுமே பிக் பாஸ் பார்வையாளர்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அடேங்கப்பா, இந்த ஜோடி நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே. வழக்கமாக பிக் பாஸ் வீட்டுக்கு போன இடத்துல தான் ஜோடி உருவாகும். இந்த நிலையில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவியை உள்ளே அனுப்பி வைக்கிறாங்க போல. பிரஜின் சாண்ட்ரா வர தேதி தெரியாமல் பிக் பாஸ் பார்வையாளர்கள் குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.